வனதினம் 2025 முன்னிட்டு நாங்கள் அவேர்னஸ் வாக்கத்தான் சொல்லிட்டு ஒரு பெரிய ரேலி பார்த்தீங்க அப்படின்னா, அதில் students from Krishnammal College for Women, students for Avinashilingam deemed University, students from Government Arts and students from PSG Arts and Science. Totalling அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ஸ்டூடெண்ட்ஸு. 700 ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு வாக் அவேர்னஸ்க்காக ஒரு வாக் ரேலி கிரியேட் பண்ணோங்க. அந்த வாக் ரேலி வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, ஐஎஃப்ஜிடி மெயின் பில்டிங்லேருந்து கவுலி பிரவுன் ரோடு வழியாக போய் ராலி ரோட்டில் சுற்றி ஆர்எஸ்புரத்துக்குள்ள இருக்க முக்கியமான வழிகள் மூலமாக மறுபடியும் எங்களோட மெயின் பில்டிங்க்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இப்போ அந்த ரேலி முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா விழிப்புணர்வு சுவரொட்டிகள், விழிப்புணர்வு ஹேண்ட் அவுட்ஸு, விழிப்புணர்வு பாதைகளில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கையில் ஏந்திட்டு வந்தாங்க. அதில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வு சுவரொட்டியை வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த பொதுமக்களுக்கும் வந்து இது ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போனாங்க, என்ன எது என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அந்த விதத்தில் வந்து சந்தோஷம், எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு சென்றடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் இந்த ரேலி வந்து டேரக்டர் ஆரம்பிச்சு வச்சாரு. அதேமாதிரி ஒரு சுவரொட்டி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு அதை FAO, Food and Agriculture Organisation, UN United நேஷன்ஸில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து எங்களுக்கு அப்ரிசியேஷனும் கிடச்சிருக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ஃபாரஸ்ட்ரி டே அப்படிங்கிற இந்த டேல the theme வந்து ஃபுட் forest ஃபார் ஃபுட் அப்படிங்கிறது என்னுடைய தீம். ஸோ நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை கூப்பிட்டுருக்கோம். இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் சென்சிடைஸ் பண்ணுறதுக்கு, அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு, forest வந்து எந்த அளவுக்கு ஃபுட்டை சப்போர்ட் பண்ணுது, எந்த அளவுக்கு நமக்கு நியூட்ரிஷியஸ் ஃபுட் கொடுக்குது, நம்மளால எந்த அளவுக்கு அதை சாப்பிட்டுட்டு ஒரு ஹெல்தி அண்ட் பேலன்ஸ் டயட்டை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஒரு வாக்கத்தானும் பின்ன நிறையா ஸ்டால்ஸும் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய லோக்கல் ஃபுட்ஸை வச்சு பண்ணுற நிறைய ஐட்டம்ஸ், அதுவும் லோக்கலாக ப்ரொடியூஸ் பண்ணி இண்டிஜினஸ் மெட்டீரியலை வந்து நம்மளுடைய ஹெல்தி வெல்பீயிங்காக நாங்கள் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்த விஷயத்தில். அவங்க ஸ்டால்ஸுக்கு போகிறாங்க, நிறையா விஷயங்கள் கேட்டு கற்றுக்குறாங்க இதுலேருந்து. And most of these products பார்த்தீங்கன்னா forestல இருந்து வர்றது. ஸோ forestலேருந்து நமக்கு நிறையா indigenous fruits and nuts, seeds அந்த மாதிரி நிறையா கிடைக்குது. அந்த forest வனம் சார்ந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அதைத்தான் எடுத்து கன்சியூம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணோம்னாக்கா இது அவங்களுக்குமே ஒரு எக்கனாமிக் சப்போர்ட்டாக இருக்கும், அவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அவங்களுடைய இந்த ஹேபிட்ஸை வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்குள்ளேயும் அதை கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஹெல்தி டயட், ஒரு நியூட்ரிஷியஸ் டயட், ஒரு பேலன்ஸ் டயட், not just அவங்க ரெகுலராக சாப்பிட்றத விட்டுட்டு எக்ஸாட்டிக்ஸ்ல இருந்து கொஞ்சம் மாறி நம்மளுடைய நேட்டிவ் ஃப்ரூட்ஸ், நேட்டிவ் சீட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு ஹெல்தி லிவிங், ஒரு நல்ல வெல் பேலன்ஸ் டயட் அண்ட் ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் கிடைக்கும். அந்த that it is that message that we want to convey through this International Day of Forest.
நாங்கள் கிருஷ்ணம்மாள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நாங்கள் இன்னைக்கு வந்து forest டே அப்படின்ற ஸ்பெஷல் டேனால நாங்கள் ரேலி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரேலி மூலமாக நாங்கள் வந்துட்டு அது அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம், பிளான்ட்ஸ் எல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரேலியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் இந்த சொசைட்டிக்கு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணதில் வந்து நாங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அதாவது நாங்கள் இந்த ரேலி மூலமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, forest வந்து கன்சர்வ் பண்ணணும், பிளான்ஸை வந்து வெட்டக்கூடாது. அதனால வந்துட்டு நம்ம சின்ன சின்ன விஷயம் பண்றதுனால இந்த சொசைட்டிக்கு வந்து பெரிய இம்பாக்ட் இருக்கும். ஸோ அதனால பிளான்ஸ் எல்லாம் வெட்டாம நம்ம வந்து எல்லா பிளான்ஸையும் வந்துட்டு வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நாங்கள் இதை மோட்டிவா சொல்றோம். ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து புது புது பிளான்ஸ் வந்து ஒரு சின்ன இனிஷியேட்டிவா வீட்லயோ இல்லை அவங்க சுத்தி இருக்க இடத்துல டெய்லி ஒரு பிளான்ஸ் வந்து நட்டாங்கன்னா அது இந்த உலகத்துக்கு வந்து அந்த அட்மாஸ்பியர் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து உலக காடுகள் தினம். அதை முன்னிட்டு வந்துட்டு இங்கே நிறைய விழிப்புணர்வுலாம் நடத்திருக்காங்க. அதில் வந்துட்டு கலந்துக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்துட்டு மரத்தெல்லாம் வந்துட்டு யாருமே பராமரிக்கிறது இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு இந்த பேரணியை மரங்கள் எல்லாம் நட்டு வளர்க்கணும், நிறைய பராமரிக்கணும். அதை பற்றி தான் இன்னைக்கு பேரணி நடந்துச்சு.
நாங்கள் இங்கே மெயின் ஏரியாஸ்லலாம் போய் அவங்களுக்கு இந்த மாதிரி சில பதாகைகள் எல்லாம் காட்டி அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். இப்போ இருக்கிறதுல காடுகளை பற்றியும் அதோட முக்கியத்துவத்தை பற்றியும் நிறைய பேருக்கு தெரியலை. அதனால தான் நம்மளால ஒரு காடு வளர்க்க முடியாது, ஆனால் நம்மளால சில மரங்கள் வளர்க்க முடியும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த ரேலி நிகழ்ச்சிகள் எல்லாமே. இதை பார்த்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைவாங்கன்னு நினைக்கிறேன். இதை பண்ண இந்த காலேஜுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி.